அன்பிற்குரிய சகோதரர்களே, இன்ஷா அல்லாஹ் எனக்கு பிறகு ஷேக் கமாலுத்தீன் மதனி அவர்கள் உங்களுக்கு உரையாற்றுவார்கள். உரைகள் முடிந்த பிறகு இன்ஷா அல்லாஹ் இஷாவுடைய ஜமாத் நடைபெறும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, மர்ரஆ மின்கும் முன்கரன், உங்களில் யாரேனும் வெறுக்கத்தக்க ஒரு காரியத்தை கண்டீர்களேயானால் ஃபல் யுகையிர் பியதிஹி, கையால் தடுக்கட்டும். ஃபைல்லம் யஸ்தத்தி, அதுவும் முடியலையா, ஃபபி லிசானிஹி, நாவால் தடுக்கட்டும். ஃபைல்லம் யஸ்தத்தி, அதுவும் முடியலையா, ஃபபி கல்பிஹி, உள்ளத்தால் வெறுத்து ஒதுங்கட்டும். ذَلِكَ அத்அஃபுல் ஈமான், அதுதான் ஈமானுடைய கடைசி மிக பலகீனமான பகுதி என்பதை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார். இந்த மூணுல அன்பிற்குரிய தாய்மார்களே, நீங்க எதை எடுத்திருக்கிறீங்க? இந்த மூன்று விஷயங்களிலே நீங்கள் எடுத்து வைத்திருக்கக்கூடிய நிலைகள் என்ன? கையால் தடுக்க முடிந்த எத்தனை தவறான விஷயங்களை தடுத்திருக்கிறீங்க? இன்றைக்கு கைகளாலும் நாவுகளாலும் தடுக்கக்கூடிய காரியங்கள் குடும்பங்களிலே உண்டே, அப்படிப்பட்ட விஷயங்களை தடுத்திருக்கிறீங்களா? தவறு செய்யக்கூடியவர்களை ரோஷம் ஊட்டக்கூடிய அளவிற்கான ஒரு தாவாவினுடைய களமாக உங்களுடைய செயல்பாடுகள் இருந்திருக்கின்றனவா? ஒரு பெண்மணியை வரலாறு சொல்லி காட்டுகின்றது பாருங்கள். ஒரு பெண்மணியை வரலாறு சொல்லி காட்டுகின்றது. அந்த பெண்மணியினுடைய பெயர் என்ன? உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹா. அந்த பெண்மணி என்ன செய்தார்கள் தெரியுமா? ரோஷம் ஊட்டினார்கள். அல்லாஹுடைய மார்க்கத்திற்காக செய்யக்கூடிய பணிகளிலே கோழையாகிவிடக் கூடாது என்பதில் ரோஷம் ஊட்டியவர் அந்த பெண்மணி உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹா. எப்பொழுது செஞ்சார்கள்? உஹது போர்க்களத்திலே இஸ்லாமியர்களுக்கு இழப்பு வரக்கூடிய அந்த தருணம், அல்லாஹுடைய தூதருக்கு காயம் ஏற்பட்ட தருணங்கள், களத்திலே உள்ளே வருகின்றார்கள். உள்ளே வரக்கூடிய நேரத்திலே சில இஸ்லாமியர்கள் அந்த போர்க்களத்திலே அல்லாஹுடைய தூதர் கொல்லப்பட்டு விட்டார்கள் என்ற ஒரு செய்தி, தவறான செய்தி பரப்பப்பட்டு கேள்விப்பட்ட அந்த நேரத்திலே திரும்பி செல்லக்கூடிய அந்த நேரத்திலே உம்மு ஐமன் வருகின்றார்கள். களத்திலே வந்த பெண்மணி ரோஷம் ஊட்டுகின்றார்கள். நீங்கள் எல்லாம் ஆண்களா? இதோ இந்த பெண் ஆடை தரிக்கக்கூடிய இந்த ராட்டையை எடுத்து செல்லுங்கள், பெண் ஆடையை தரிக்கக்கூடிய ராட்டையை எடுத்து செல்லுங்கள், நீங்கள் அந்த ஆடைகளை தைத்து அணிந்து கொள்ளுங்கள், கோழைகளாக செல்கின்றீர்களா என்று ரோஷமூட்டிய பெண்மணியாக வாழ்ந்த சரித்திரம் உண்டு. உலகம் பேசுகின்றது, இஸ்லாமிய வரலாறு பேசுகின்றது. எந்த இடத்திலே எப்படிப்பட்ட அந்த நேரத்திலே மக்களுக்கு எதை செய்தால் அவர்கள் அல்லாஹுடைய மார்க்கத்தின் பக்கம் விரைவாக செல்வார்கள் என்ற ஒரு ரோஷம் ஊட்டக்கூடிய அளவிற்கான ஒரு பணியை போர்க்களத்திலே செய்திருக்கின்றார்கள்.
நாம் போர்க்களங்களிலே தாவா செய்ய சொல்கின்றோம், போர்க்களங்களிலே அழைப்பு பணி செய்ய சொல்கின்றோமா? அது போன்ற தருணங்கள் வந்தாலும் செய்வதற்கு தயாரானவர்களாக இருக்க வேண்டும். அன்றைக்கு உம்மு ஐமன் செய்தார், உம்மு ஐமன் செய்தார், சஹாபாக்களுக்கு ரோஷமூட்டினார். அல்லாஹுடைய மார்க்கத்தை எடுத்து செல்லக்கூடிய நேரத்திலே தூதரையே இழந்தாலும் இந்த சத்தியத்திற்காக போராட வேண்டாமா என்ற ஒரு ரோஷமான செய்தியை கொண்டு சென்ற ஒரு பெண்மணியை வரலாறு சொல்லி காட்டுகின்றது. நாம் என்ன செய்கின்றோம்? அன்பிற்குரிய தாய்மார்களை சற்று நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். நாம் என்ன செய்திருக்கின்றோம் என்பதை நீங்கள் யோசித்து பாருங்கள். நம்முடைய வீடுகளில் நடக்கக்கூடிய தவறான அனாச்சாரமான காரியங்களையாவது குறைந்த அளவு இது சத்தியத்திற்கு முரணானது என்று சொல்லி தடுக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றோமா? கையால் தடுக்க முடிந்ததை கையால் தடுத்தவர்களாக இருந்திருக்கின்றீர்களா? நாவால் தடுக்க முடிந்ததை நாவால் தடுத்திருக்கின்றீர்களா? இரண்டும் முடியவில்லை போகட்டும், மூன்றாவதாக ஒரு விலை, மூன்றாவதாக சொல்லி காட்டுகின்றார்களே ஈமானின் பலகீனமான ஒரு பகுதி என்று, அதையாவது குறைந்தபட்சம் செய்திருக்கின்றீர்களா? சற்று யோசித்து பார். என் குடும்பம் ஒன்னும் செய்ய முடியல, அதனால அவங்களோட ஒன்னா நானும் போயிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி தவறுக்கான காரணங்களை சொல்லக்கூடியவர்களாக இருக்கின்றோமே தவிர தவறுகளை களைவதற்கான ஒரு பணியை செய்யக்கூடியவர்களாக பெரும்பாலானவர்கள் இருந்ததில்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. நாம் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய மார்க்கம் உண்மையான ஒரு மார்க்கம், அல்லாஹ்வால் நமக்கு தரப்பட்டிருக்கக்கூடிய மார்க்கம். இந்த மார்க்கத்தின் பெயரால் அனாச்சாரங்களிலும் இணை வைப்புகளிலும் குஃபுர்களிலும் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்களுக்கு மத்தியிலே இதுதான் சத்தியம் என்பதை குர்ஆன் ஹதீஸ் என்ற ஒரு அடிப்படையை ஏற்று நடக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நமக்கு தந்திருக்கின்றான் என்று சொன்னால், அந்த பாக்கியத்தை பெற்ற நாம் அதில் எப்படி சரியாக இருக்க வேண்டும் என்பதை சற்று யோசித்து பாருங்கள். இல்லை என்று சொன்னால் நாளை இந்த மார்க்கத்தை பெற்று அதன் அடிப்படையிலே சரியாமல் நடக்காமல் இருந்ததற்கான தண்டனைகளை நாளை மறுமை நாளிலே நாம் அனுபவித்தாக வேண்டும். இந்த சத்தியத்தை சொல்லாததற்காக அல்லாஹ்விடத்தில் குற்றவாளியாக நாம் நிறுத்தப்பட வேண்டுமா? இதோ என்னுடைய வீட்டில் அருகாமையில் இருந்த பெண் தான் இவள், இவருக்கு தெரியும், ஆனாலும் எனக்கு சொல்லவில்லை, என்னோடு இவரும் கலந்து கொண்டார் என்ற ஒரு குற்றச்சாட்டை ஒரு பெண்மணி, ஒரு ஆள், யாராவது ஒருவர் நாளை நம்மீது சுமத்தினால் நாளை அல்லாஹ்விடத்தில் என்ன காரணத்தை தேடுவோம்? இன்னைக்கு உலகத்துல காரணத்தை சொல்லிடுறாங்க, வேற வழி இல்லாம போயிட்டேன்னு. அல்லாட்ட காரணத்தை சொல்ல முடியுமா? நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்ல வேண்டிய சத்திய விஷயங்களை கூட சொல்லாதவர்களாக இருந்தோமேயானால் ஒரு தாய் என்ற ரீதியிலே குற்றவாளியாக நான் நிறுத்தப்படுவோம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது.
ஒரு குடும்ப தலைவி என்ற ஒரு ரீதியிலே குற்றவாளியாக நாளை நிறுத்தப்பட்டு விட்டோமையானால் நம்முடைய நிலை என்னவாகும் என்பதை சற்றே யோசித்து பார்க்க வேண்டும். இப்படியாக அல்லாஹுடைய மார்க்கத்தை தெரிந்து கொண்டால், அல்லாஹுடைய சத்தியத்தை புரிந்து கொண்டால், அந்த சத்தியத்தை பிறருக்கு கொண்டு செல்ல வேண்டிய ஒரு தலையாய ஒரு கடமையை அல்லாஹ் நமக்கு சுமத்தி இருக்கின்றார். ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, இந்த கடமையை சரிவர நிறைவேற்ற வேண்டும். அந்த கடமையை அன்றைக்கு சஹாபாக்கள் சரிவர நிறைவேற்றியதன் விளைவாகத்தான் இன்றைக்கு நம்மெல்லாம் முஸ்லீமா உட்கார்ந்து இருக்கிறோம், நம்மெல்லாம் இறை நம்பிக்கையாளர்களாக உட்கார்ந்து இருக்கிறோம். ஆனால் நாம் நிறைவேற்றவில்லை என்று சொன்னால், நம்முடைய குடும்ப ரீதியில் கூட இந்த சத்தியத்தை கொண்டு செல்லவில்லை என்று சொன்னால், நம்முடைய குடும்பம் நரகத்தின் பக்கம் செல்வதற்கு நாமே ஒரு வழிவகையாக ஆகிவிடக்கூடாது. ஆக அன்பிற்குரியவர்களே, எந்த ஒரு நிலையாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு ஒரு அழகான ஒரு நேர்வழியை தந்து அந்த நேர்வழியை எடுத்து செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பை தந்திருக்கிறான். எப்படி சொல்றதுன்னு யோசிக்காதீங்க, சொல்ல ஆரம்பிங்க, சொல்வதற்கான வழியை அல்லாஹ் தருவான். எப்படி சொல்றதுன்னு நினைச்சார் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். ஒரு வாய்ப்பை தந்தான் அல்லாஹ், மிக அல்லாஹ் தந்த வாய்ப்பை மிக அழகா பயன்படுத்தினார். நீ வணங்குற சிலைக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை என்பதை சொல்வதற்கான ஒரு வாய்ப்பை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்தா. அதை புடிச்சு நின்றாரு, எல்லாம் ஓடுனா. சிலையை தூக்கி எல்லாத்தையும் உடைச்சு அடிச்சு போட்டு ஒரு பெரிய சிலையில கோடாரிய மட்டும் போயிட்டார். கேளுங்கன்னார். எல்லாம் வந்து பார்த்தா ஒன்னே எங்கானா, என்னப்பா இப்படி ஆகி போச்சே, இப்ராஹிம் என்ன செஞ்சிருப்பாரு, கூட்டிட்டு வாங்க. கூட்டிட்டு வந்தாச்சு. சொன்னா கால பல் ஃபாலஹு கபீருன், தான் இங்க பெரிய சிலையில தான் இல்ல கோடாலியும் மாட்டேன், அதுட்ட கேளுங்க. எங்கானும் எந்திக்குன், பேசுறதா இருந்தா அதுட்ட கேளுங்க, அது சொல்லும்ல. அப்ப கேட்டா அது பேசாதுன்னு தெரியாதா? அடிச்சாரு, ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு, அதுக்கு சக்தி இல்ல, நம்ம வாயிலேயே வந்துச்சு. அடுத்த கேள்வி கேட்டா உஃபில்லக்கும்னாரு. ச்சே, உங்களுக்கெல்லாம் கேவலமா இல்லையானார். உங்களுக்கெல்லாம் கேவலமா இல்ல, எந்த சக்தியும் இல்லாத, எந்த நல்லதும் செய்யாத, எந்த தீயதும் செய்ய முடியாதையா வணங்குறீங்க, உங்களுக்கு கேவலமா இல்லையானார். அரண்டு போய் நின்றான். என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல. கூட்டம் கூட்டமா போய் ஆலோசனை பண்ணா பதில் சொல்ல முடியாம. வாய்ப்புகளை அல்லாஹ் தருவான், நீங்க கொண்டு போங்க, விரண்டு ஓடுவார்கள், சத்தியத்தை ஏற்றுக்கொள்வார்கள், ஏற்றுக்கொள்ளாதவர்களை விரண்டோட செய்வான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன். ஆக நாம் ஆரம்பிக்க வேண்டியதுதான் நம்முடைய வேலை. கொண்டு செல்றது அல்லாஹ் கொண்டு செல்வான்ற ஒரு நம்பிக்கையோடு இந்த அழைப்பு பணியை செய்யுங்க. இன்றைக்கு தெருக்களிலும் வீதிகளிலும் பள்ளி வாயில்களிலும் செய்ய வேண்டிய அழைப்பு பணிகளை விட வீடு வீடுகளாக செய்ய வேண்டிய அழைப்பு பணி மிக அவசியமாக இருக்கின்றது.
ஏனென்று சொன்னால் ஒவ்வொரு வீடுகளிலும் சாட்டிலைட் சேனல்கள் மூலமாக தவறான கொள்கைகளும் தவறான செய்திகளும் அதிகம் அதிகமாக சென்று கொண்டே இருக்கின்றன. அதன் மூலமாக குடும்பங்கள் சீரழிகின்றன, குடும்பங்கள் எல்லாம் சீரழிந்து செல்கின்றன. அப்படிப்பட்ட இடங்களிலே இந்த தாவாவினுடைய களத்தை கொண்டு செல்ல வேண்டிய ஒரு அவசியத்தில் இருப்பவர்கள் பெண்களை தவிர வேறு யாரும் கிடையாது. உங்களுக்கு அருகாமையிலே உங்களுடைய தெருவுகளிலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு வீட்டிற்காக செல்லுங்கள், தீமைகளை விளக்கி சொல்லுங்கள், தீமைகளை தடுங்கள். இவைகள் எல்லாம் உங்களை அழிவின் பக்கம் கொண்டு செல்லக்கூடியவை என்பதை அழுத்தமாக சொல்லுங்கள். எவைகள் நல்லதோ அந்த நல்லதை எடுத்து சொல்லுங்கள். அப்படிப்பட்ட அந்த காரியத்தை தெருவிலே நின்று சொல்வதை விட, ஒரு பொதுக்கூட்டங்களை போட்டு சொல்வதை விட, பள்ளி வாயில்களிலே சொல்வதை விட, நீங்கள் எடுத்து செல்லக்கூடிய ஒரு அழைப்பு பணியால் மட்டுமே ஒரு ஊரையே ஒரு பகுதியையே சீராக்க முடியும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. உங்களுடைய பகுதிகளை உங்களுடைய ஊரையே உங்களால் சீராக்க முடியும். உங்களுடைய களங்களை எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு வீடுகளுக்காக ஒவ்வொரு பகுதிகளுக்காக நீங்கள் செல்லக்கூடிய நேரத்திலே இந்த தாவாவினுடைய களத்திலே மிகப்பெரிய ஒரு வெற்றியை நீங்கள் சந்திக்கலாம். வெற்றியோடு சேர்த்து சில சங்கடங்களும் துன்பங்களும் கஷ்டங்களும் வரலாம். அந்த துன்பங்கள் கஷ்டங்கள் சங்கடங்களை எல்லாம் மீறி இதெல்லாம் அல்லாஹ்வால் நமக்கு தரப்பட்டது. ஹாதா மா வஅதன அல்லாஹு வ ரசூலா, இது அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் வாக்களித்தது என்பதை மட்டுமே மனதில் வைத்துக் கொண்டு, எனக்கு கஷ்டமும் துன்பமும் இந்த பணியை செய்தால் வரும் என்பதை மனதில் வைத்துக் கொண்டு நீங்கள் இந்த களத்தில் இறங்கினீர்களேயானால் இன்ஷா அல்லாஹ் இந்த பகுதியிலே புரையோடி கொண்டிருக்கக்கூடிய இணை வைப்போடு சேர்த்து இன்றைக்கு வீடுகளிலே ஆழமாக பதிந்து கொண்டிருக்கக்கூடிய தவறான கொள்கை கோட்பாடுகள், தொலைக்காட்சிகளிலே இருக்கக்கூடிய தொலைக்காட்சி பெட்டிகளின் மீது இருக்கக்கூடிய ஆர்வங்கள் அனைத்தையும் உங்களால் களைய முடியும். நல்ல நிலைக்கு பெண்களை கொண்டு செல்ல முடியும். இந்த சமூகத்திலே புரட்சி ஏற்படுத்த முடியும். அப்படிப்பட்ட புரட்சி ஏற்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹு தாலா உங்களுக்கு தந்திருக்கின்றான் என்பதை ஞாபகம் வைத்துக் கொண்டு இந்த பணியை செய்வதற்கான முயற்சிகளை எடுங்க. அழகான ஒரு மாதம் வருகின்றது, ரமலானுடைய மாதம். இந்த களங்களுக்கு தகுதியான ஒரு மாதம். எல்லா வீடுகளிலும் தொலைக்காட்சி பெட்டிகள் ஒரு நாள் முழுக்க இல்லை என்று சொன்னாலும் அந்த நோன்புடைய நேரத்தில், நோன்பு வைத்திருக்கக்கூடிய நேரத்திலாவது தொலைக்காட்சி பெட்டிகள் மூடப்பட்டிருக்கும். அந்த நேரங்களை எடுத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய செய்தியை கொண்டு செல்வதற்கான நேரமாக அதை நீங்கள் எடுத்து செல்லுங்கள். கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை உணரலாம். ரமலானுக்கு பிறகு ஒரு மாற்றம் ஏற்படலாம். எந்த ஒரு சாட்டிலைட் சேனல்கள் தவறான கொள்கையின் பக்கம், தவறான நடைமுறையின் பக்கம் கொண்டு செல்கின்றதோ அதிலிருந்து மாற்றுவதற்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதை பயன்படுத்துங்கள். ரமலானுடைய நாட்கள் ஒரு மாத காலம் எப்படியெல்லாம் பெண்களுக்கு மத்தியிலே நம்மை சார்ந்திருக்கக்கூடிய பாரதூரமாக செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. என்னுடைய தெரு, என்னுடைய பகுதி, என்னுடைய வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு 10 வீடு, இந்த 10 வீடுக்கு நான் இந்த சத்தியத்தை கொண்டு செல்ல வேண்டும் என்ற ஒரு முயற்சி எடுங்க.
தவறான செய்தியை ஒரு ஒயர் மூலமா ரொம்ப ஈஸியா கொண்டு வந்து உள்ள சேர்த்துட்டாங்க. ஒரு டிஷ் மூலமா உள்ள கொண்டு வந்து சேர்த்துறான். நம்மள்ட்ட சத்தியம் இருக்கு, குர்ஆன் இருக்கு. இந்த குர்ஆன் மூலமாக கொண்டு போக முடியாதா? அல்லாஹுடைய தூதருடைய வாழ்வியல் மூலமாக மக்களிடத்துல கொண்டு செல்ல முடியாதா? அசத்தியம் செல்லும் பொழுது சத்தியம் ஏன் செல்லாது? சத்தியத்தை ஏன் கொண்டு போக முடியாது? பாசிட்டிவா யோசிங்க, நெகட்டிவா யோசிச்சு எதையுமே செய்ய முடியாது. பாசிட்டிவான ஒரு சிந்தனை நமக்கு இருக்க வேண்டும். அப்படி இருந்ததை ஆனால் என்னால் முடியும், நான் எடுத்திருப்பது அல்லாஹினுடைய பணி என்ற ஒரு உண்மையான உறுதியான நம்பிக்கையோடு கொண்டு சென்றீர்களேயானால் இந்த களம் உங்களுக்கு வெற்றி ஏற்படுத்துவது மட்டுமல்லாமல் மிகப்பெரிய ஒரு சமூக மாற்றத்தை ஏற்படுத்தும். தாவாவை தவிர சமூக மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியது இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை என்பதற்கான ஏராளமான வரலாறுகள் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. அப்படிப்பட்ட வரலாற்றிற்குரியவர்களாக நாமும் ஆக வேண்டும். நாம் ஒருவருக்கு ஹிதாயத்தை நாடிவிட்டோமையானால், நம்மின் மூலமாக அல்லாஹு தாலா ஒருவருக்கு நேர்வழியை தந்து விட்டாரேயானால் உலகத்தில் உள்ள எல்லா விஷயங்களை விட அதுதான் சிறப்பானது. உலகத்தில் இருக்கக்கூடிய மிக உயர்ந்த பொருளை விட நம்மின் மூலமாக ஒரே ஒருவர் நேர்வழி பெற்று விட்டாரேயானால் அதை விட சிறப்பானது எதுவுமே இல்லை என்பதை மார்க்கம் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. அந்த சிறப்பை அடைவதற்காக, அந்த சிறப்புகளை பெறுவதற்காக இந்த தாவாவினுடைய களத்தை நம்முடைய ஆயுதமாக எடுத்து நாம் கொண்டு சென்றோமையானால் நிச்சயமாக வெற்றி உண்டு. அப்படிப்பட்ட வெற்றி பெறக்கூடிய மக்களாக வல்ல ரஹ்மான் சொன்ன என்னையும் கேட்ட உங்களையும் ஆக்கி அல்புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.